Meenakshi ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசியினரும் எந்த மாதிரியான பலன்களை பெற போறாங்கன்றதான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த வகையில தற்போது ஜூலை மாதத்தின் ராசி பலன்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி ஜூன் மாத ராசி பலன்கள் ரொம்பவே ப்ரெடிக்டபிளா இருந்தது, எனக்கு ரொம்பவே அக்யூரேட்டா பொருந்தது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு வந்து ஃபோன் பண்ணியும் தெரிவிச்சீங்க. அதே மாதிரி அஹ் சில பேர் குழப்பமா இருக்குன்னு அவங்களோட ஜாதகம், தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்து விளக்கம் கேட்டு இருந்தீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் நன்றி. உங்களுடைய இந்த வரவேற்பும் இந்த ஊக்கமும் எனக்கு உற்சாகத்தை கொடுக்குது. தொடர்ந்து உங்களுடைய வரவேற்பை நான் அன்பாக பரிசாக எடுத்துக் கொள்கிறேன். தற்போது ஜூலை மாத ராசி பலன்களை பார்க்கலாம். மிதுன ராசிக்கு இந்த ஜூலை மாத ராசி பலன்கள் எப்படி இருக்க போகுதுன்னா, அதாவது ஆஹ் குரு உங்களுடைய ராசி வீட்டிலேயே இருக்கிறாரு, ஒன்றாம் இடத்திலே இருக்கிறாரு. கொஞ்சம் ஓவர் திங்கிங் பண்ற மாதிரிதான் இருக்கும். குரு எங்க வீட்டுக்கே வந்திருக்காரு, எங்களுக்கு இன்னும் நல்லது பண்ணலையே அப்படின்ற பல பேருடைய கேள்விகளும் குழப்பமும் எனக்கு கேக்குது. நிறைய பேர் இதை பத்தி போன் பண்ணி விசாரிச்சிருந்தீங்க. ஆஹ் ரெண்டாம் இடத்துல உங்க ராசி அதிபதி புதன் இப்ப நுழைஞ்சிருக்காரு. இவர் கூட பதினைந்தாம் தேதியிலிருந்து சூரியனும் கன்ஜெக்ஷன் ஆகுறாரு. மூன்றாம் அதிபதி சூரியன் ரெண்டாம் இடத்துல அமரும் போது உங்களுக்கு ஒரு தைரியம் அதிகரிக்கும். முயற்சி எடுத்துதான் பார்ப்போமே, அதாவது உங்களுக்கு ஏற்படுற ஓவர் திங்கிங்க இப்பவே செயல்படுத்தி ஆகணும்னு இருக்கும். அதாவது என்னன்னா, மிதுன ராசினர் ரொம்ப நாளாவே நீங்க வந்து, அதாவது கடந்த மார்ச் மாதத்திலிருந்தே நீங்க ஒரு சேஞ்சஸ் வருமானு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க. ஜாப் வைஸ் சரி, ஜாப்லயோ இல்ல பிசினஸ்லயோ ஆஹ் கடன் வாங்கணும், ஏதாவது அமையணும், ஆஹ் வீடு ஏதாவது நம்ம மாற முடியுமா, இல்ல வீடு வாங்க முடியுமா, பிசினஸ்ல ஏதாவது புதுசா நம்ம செயல்படுத்த முடியுமா, அப்ராடுக்கு நம்ம ட்ரை பண்ணிட்டு இருக்கோமே உடனே போக முடியுமா, இந்த மாதிரி பல பேருக்கு மிதுன ராசினருக்கு பல வகையான குழப்பங்கள் இருக்கும். பல வகையான சேஞ்சஸ்க்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருப்பீங்க. அந்தந்த ஏஜ் அந்தந்த சூழ்நிலைக்கு ஏத்த மாதிரி நீங்க ஒரு சேஞ்சஸ்க்கு எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் இப்ப முயற்சி எடுத்து பாத்துடலாமா, உடனே நம்ம செஞ்சு பாத்துடலாமா அப்படின்ற ஆஹ் திங்கிங் அதிகமாவே இருக்கும். பொதுவாவே மிதுன ராசினர் ஓவரா தான் திங்க் பண்ணுவீங்க. உங்களுடைய ஆஹ் கிரகம் அந்த மாதிரி புதன் வந்து சும்மா விடாது, உங்களை ஏதாவது ஒண்ணுத்த யோசிச்சு யோசிக்க வச்சுட்டே இருக்கும். இன்னும் குரு உங்களுடைய வீட்டிலேயே அமர்ந்து இருக்கிறதுனால இன்னும் அது வந்து உங்களுக்கு வந்து ஒரு பேர்டனா இருக்கிற மாதிரிதான் இருக்கும். ஒரு ரெஸ்ட்லெஸ் ஸ்லீப்பா ஸ்லீப்பா தான் இருக்கும். நிம்மதியா தூங்க முடியாத ஒரு இது இணக்கமா தான் இருக்கும். ஆஹ் இது வந்து நீங்க எப்படி யோசிக்கணும்னா, எப்படி நீங்க செயல்படுத்தணும்னா, உங்களுக்கு என்ன ஆசை இருக்கோ உங்களுக்கு என்ன ஆசை இருக்கோ, உங்களுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அதை பத்தி யோசிச்சு அப்படியே விட்டுடுங்க. ஓகேங்களா? குரு வந்துட்டாரு, குரு நம்ம வீட்டுக்கு வந்துட்டாரு, உடனே நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு அவசரப்படுத்தாதீங்க. கரெக்டா அந்தந்த டைம்க்கு நடக்கும். கொஞ்சம் ஸ்லோவா டைம் எடுக்கதான் செய்யும். ஆஹ் மிதுன ராசினருக்கு அக்டோபர் நவம்பர்ல ஒரு சேஞ்சஸ் இருக்கும். ஓகேங்களா? நீங்க எதிர்பார்க்கிற சேஞ்சஸ் அக்டோபர் நவம்பர்ல நடைபெறதுக்கு அதிகவே சான்ஸ் இருக்கு. அதனால ஆஹ் என்ன யோசிக்கிறீங்களோ அது கிட்டத்தட்ட மேனிஃபெஸ்ட் பண்ற மாதிரி யோசிச்சு அப்படியே விட்டுடுங்க. ஆஹ் அதுக்கு நீங்க ஓவரா திங்க் பண்ணி உங்களுடைய தூக்கத்தை கெடுத்துக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்காதீங்க. அதுக்காக முயற்சி எடுக்கிறேன், நீங்க முயற்சி எடுக்கும் போதெல்லாம் பாத்தீங்கன்னா அது தடைப்படுற மாதிரிதான் இருக்கும், உடனே முடிஞ்சிடாது. அதனால யோசிச்சு அப்படியே விட்டுடுங்க. அது அந்த சூழ்நிலைக்கு அந்த டைம்க்கு கரெக்டா செயல்படணும். அதனால அதுதான் அப்படியே விட்டுறது நல்லது. அடுத்தது சுக்கிரன் பன்னெண்டுல இருக்காரு. ஓகேங்களா? ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு சுக்கிரன் மாறுறதுனால உங்களுக்கு ஆஹ் செலவுகள் ரொம்பவே அதிகமா ஏற்படும். நல்ல செலவுகளாக தான் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் பன்னெண்டுல இருக்கிறதுனால அது மோஸ்ட்லி நல்ல செலவுகளை தான் ஏற்படுத்தும். இருந்தாலும் அந்த செலவுகள் கொஞ்சம் கூடுதலாவே தான் இருக்கும். ஓகேங்களா? சோ உங்களுடைய பட்ஜெட்டை பாத்துக்கோங்க. பட்ஜெட்டை பதம் பார்த்துட போது அதுக்கப்புறம் ஆஹ் பினான்சியலா எனக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு, எனக்கு கடன் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு கவலைப்படக்கூடாதுன்னு. அதனால பட்ஜெட்டை பாத்துக்கோங்க. இதுதான் மூணுல செவ்வாய் கேது இணைவு இருக்கு. இது எப்படி இருக்க போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் திங், உங்களை விட இளையவர்கள், உங்களோட யங்கர் பிரதர்ஸ், உங்களோட யங்கர் சிஸ்டர்ஸ் யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்ஸ் உண்டாகாத மாதிரி பாத்துக்கோங்க. பேச்ச குறைச்சிக்கிறது நல்லது. கண்டிப்பா சின்னதாவது ஒரு சண்டை வரதான் செய்யும். அட்லீஸ்ட் ஒரு மனக்கசப்பு ஏற்படதான் செய்யும். நீங்க டைரக்டா பேசிக்கலினாலும் சண்டை போட்டுக்கலினாலும் ஒரு சின்ன மனசு கசப்பு ஏற்படும். ச்சே இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்ற ஒரு கவலை கசப்பு ஏற்படும். அதே மாதிரி சுற்றத்தார், உங்க நெய்பர்ஸ், உங்க நெய்பர்ஸ் கூட ஆஹ் ரொம்ப அளவா நடந்துக்கிறது நல்லது. ஆஹ் பேசுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒன் மந்த் தான். ஓகேங்களா? ஜூலை தேர்ட்டி வரைக்கும் தான். ஏன்னா ஜூலை தேர்ட்டிக்கு அப்புறம் செவ்வாய் வந்து சிம்ம ராசியில இருந்து கன்னி ராசிக்கு மூவ் ஆகிறாரு. அப்ப பெருசா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதனால இந்த காலகட்டத்துல ஆஹ் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் மற்றும் உங்களுடைய சுற்றத்தார்கிட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. தேவையில்லாத மனக்கசப்புகள் ஏற்படும். அதனாலதான்.
ஓகேங்களா? சரி, அடுத்ததா சனி பத்துல இருக்காரு. பத்துல இருக்கும் சனி என்ன பண்ண போறாரு? அதாவது என்னன்னா, ஜாப்ல ஒரு டென்ஷனான ஒரு இடத்தையும் கொடுத்துட்டு இருப்பாரு. நமக்கு இது நமக்கு இது செட் ஆகுதா இல்லையான்ற ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு. செட் ஆகுற மாதிரியே இருக்கும், இருந்தாலும் சேஞ்சஸ் வந்தா நல்லா இருக்குமே அந்த சிந்தனையும் கொடுத்துரும். ஓகேங்களா? முப்பதாம் இடத்துல இருக்க ராகு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பயணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். கண்டிப்பா பயணம்ன்றது ரொம்பவே நல்லா இருக்கும். அதுவும் வந்து ஆஹ் ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது உங்களுக்கு அது வந்து ஆஹ் ரொம்ப பயனுள்ளதா தான் இருக்கும். ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியஸ்தானம். சோ அதனால உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டா தான் இருக்க போது. ஆஹ் உங்களுக்கு இந்த செவ்வாய் கேது தவிர மத்தது எதுவுமே அவ்வளவு பிரச்சனையா இல்ல. சுக்கிரன் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது சுப செலவுகளா தான் இருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்த ஒரு மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, உங்களுடைய ராசி அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. அதனால மாணவர்கள் ரொம்ப நல்லாவே தெளிவாவே படிப்பீங்க, நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுவீங்க. எப்படி படிக்கணும்ன்றத நல்லா பிளான் போட்டு படிச்சு நல்ல மார்க் எடுப்பீங்க. லேடிஸ்க்கு இந்த ஒரு மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா, ஆஹ் உங்களுக்கு பிடிச்ச செலவுகளை செய்வீங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் வாங்குறது, காஸ்மெட்டிக்ஸ் வாங்க வாங்குறது, அதுக்காக மணி ஸ்பெண்ட் பண்றது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான செலவுகள் அதிகமா ஏற்படும். மோஸ்ட்லி ஆஹ் உங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லதா தாங்க இருக்கு. கெரியர் ஜாப் தவிர மத்தது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. குடும்பத்திலயும் சரி, கணவன் மனைவியிலேயே ஒற்றுமை ரொம்ப நல்லா இருக்கு. அதனால இந்த ஒரு மாதம் உங்களுடைய ஓவர் திங்கிங்க அப்படியே உங்களுக்குள்ளேயே அமைதியா அடக்கி வச்சுட்டு இருந்தீங்கன்னா எப்ப அது செயல்படுமோ அது செயல்பட போகுது. நீங்க அதுக்காக ரொம்ப மெனக்கெட்டு முயற்சி எடுத்து இன்னும் டிப்ரெஷன் ஸ்ட்ரெஸ் மோடுக்கு போகாம இருக்கணும். அதுக்காக தான் உங்களுடைய திங்கிங்கை கண்ட்ரோல் பண்ணுங்கன்னு சொல்றது.